நேற்று வந்தது தெரியும் எவ்வளவு போக்குவரத்து டிராஃபிக் ஆனிச்சு, மக்களுக்கு இடையூறு எவ்வளவு நடந்துச்சுண்டு. இன்னைக்கு கண்ணியமான முறையில் நாம் தமிழர் கட்சி வா வாகனங்கள் அப்படி அடுக்கடுக்காக வந்தாங்க. யார் எந்த கட்சின்னே தெரியல. மது அருந்தியவர்களும் உள்ளே இருந்தாங்க, மது அருந்தாதவரும் உள்ளே இருந்தாங்க. எல்லாரும் கரை வேட்டிகள் கரை துண்டுகளோட தான் உள்ளே இருந்தாங்க. ஆறு பேர் தான் அலௌடுன்னு சொன்னாங்க, அஞ்சு பேருண்டு. அவங்கள தவிர்த்து உள்ளே போய் நின்றாங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. வேற
இப்போ பெட்ரோல் விலை, டீசல் விலையெல்லாம் அதை பற்றி பேசுனீங்க. அதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் செய்ய முடியும். எல்லாரும் வந்துட்டு சாத்தியமா அப்படின்னு கேட்குறாங்க. எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறகு தேவையிலிருந்து தான் பிறகுது.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது எல்லாமே சமரசம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. நாங்கள் எப்படின்னா இங்கே ஒரு நாங்கள் வந்து நாடாளுமன்றம் ஜெயிச்சு போகும்போது அங்கே எங்களுக்கு எங்கள் மக் எங்களுக்கான குரல் வந்து அங்கே ஒலிக்கும், மக்களுக்கான குரல் அங்கே ஒலிக்கும். சுய சிந்தனை இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சாதி பக்கமோ ஒரு மதத்து பக்கமோ இல்லை வந்து இந்த மாதிரி பணம் காசு கொடுக்குற க கட்சி பக்கமோ போய் நிற்கிறாங்க. அது தர்மம் கிடையாது. நம்ம ஒரு நோக்கம் இருக்குன்னா நம்ம மக்களுக்கான இங்கே வாழ்வாதாரத்தை நம்ம மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஒரு சிந்தனை மக்களுக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்து அப்படி மாதிரி சொல்லிக்கிட்டு ஒரு பாசிச பாஜக வருது, அதை வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து திமுக, இங்க இருக்கிற திமுக நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்றவங்க என்ன பண்ணணும், வலுவான வேட்பாளர் இங்கே போடணும். புதுமுக வேட்பாளரை ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு அவங்களுக்கான வெற்றியை தேடி தர்றதுக்கான வேலையை தான் திமுக செய்யுது.
ஒரே தேர்தல் ஒரே இது வந்தா மக்களிடையே குழப்பம் வரும். யார் ஊராட்சி தலைவருக்கு நிற்கிறாரு, யார் எம்எல்ஏக்கு நிற்கிறாங்க, யாருண்டு அந்த சூழ்நிலையில யாரு வந்து பயன்படுத்திக்கிடுவா, யாரு இதுல பயன்பட போறான்னு நல்லா தெரியுது. மத்தியில உள்ளவங்க பயன்படுவாங்க.
கிழக்கு கடற்கரை சாலையில தான் இந்த போதைப் பொருளுங்கிறது அதிகமான உற்பத்தியை கொண்டு வந்து கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இருக்கு. இப்போ நடைமுறை ஒரு முந்தா நாள் இது பங்குனி உத்தரத்துக்கு அன்னைக்கு நைட்டு கஞ்சாவை போட்டு பன்னெண்டு மணிக்கு வீடு பூந்து அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு போதையோட ஆணவம் அதிகமாகி போயிடுச்சு.
இல்ல அப்ப இது வந்து வணக்கம். நாம் தமிழர் கட்சி வந்து யாரு கூடயும் கூட்டணி இல்லைங்கிறீங்க. கூட்டணி இல்லாம ஜெயிச்சு போய் நாடாளுமன்றத்துல என்ன செய்ய போறீங்க? ஏன்னா இது பரந்த இந்திய தேசத்துல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடாளுமன்ற தேர்தல். யாரு கூடயாவது கூட்டணி வச்சாலோ இல்ல யாருக்காவது சப்போர்ட் பண்ணி நீங்க ஒருவேளை ஜெயிச்சு போனாலும் யாரை பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பீங்க, இல்ல யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? தனித்து நீங்க களங்காண்றதுனால உங்களுக்கு அப்படி என்ன நீங்க பலன் அடைய போறீங்க? நாம் தமிழர் கட்சியோட கொள்கையே அது இறையாண்மைக்கு எதிராக இருக்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை அப்படி இல்லைங்க. வணக்கம், நான் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். அது அப்படி இல்லைங்க. இப்போ எப்படின்னா நான் நாற்பது நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. இங்கேருந்து நாங்கள் வெற்றி பெற்று போனால் அங்கே வந்து நான் இப்போ வந்து இந்தியா முழுவதும் வந்து கூட்டாட்சி தத்துவத்தில் தான் இந்தியா செயல்படுது. ஆனால் இங்கே வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி கட்சியோட ஆட்சி தான் நடக்குது. அப்படின்னு சொல்லும் போது இங்கே வந்து மக்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது எல்லாமே சமரசம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. நாங்கள் எப்படின்னா இங்கே ஒரு நாங்கள் வந்து நாடாளுமன்றம் ஜெயிச்சு போகும்போது அங்கே எங்களுக்கு எங்கள் மக் எங்களுக்கான குரல் வந்து அங்கே ஒலிக்கும், மக்களுக்கான குரல் அங்கே ஒலிக்கும். அப்படின்னு சொல்லும் போது எங்கள் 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 எங்களோட ஒத்து போகிற எல்லா மாநிலங்களில் உள்ள எல்லா கட்சிகளையும் மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து நாங்கள் ஒரு பிரதமர் வேட்பாளர் உருவாக்குவோம். இப்போக்கி அதுக்கான அடித்தளம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். எங்க எங்களோட ஒத்து போகிற கருத்தை கூடிய மாநிலங்களில் நிறைய கட்சிகள் இருக்குது. அவங்க வந்து ஜெயிச்சு மேலே வரும்போது நாங்கள் நாங்கள் எல்லாரும் தேர்ந்தெடுத்து ஒரு பிரதமர் நாங்கள் உருவாக்குவோம்.
நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பிற பகுதிகளுக்கும் பயணம் செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஆளு.
கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட வளர்ச்சி அதிகமா இருக்கிறது மாதிரியும் மற்ற கட்சிகள்லாம் வந்து மறைமுகமா டம்மி வேட்பாளரை போட்டு அவங்கள மறைமுகமா சப்போர்ட் பண்ற மாதிரியும் ஒரு பேச்சு அடிபடுது. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதான். திமுக வந்து நாங்கள் வந்து பாசிச எதிர்ப்பு அப்படி மாதிரி சொல்லிக்கிறாங்களே தவிர அது உண்மை கிடையாது. அவங்க வந்து எப்படின்னா அவங்க வந்து பாசிசத்தோட இன்னொரு வேறு தான் திமுக. இப்போ வந்து பிஜேபி அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு மாநில தலைவரை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு வந்து அதாவது இந்து இந்து அப்படி மாதிரி சொல்லிக்கிட்டு ஒரு பாசிச பாஜக வருது, அதை வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து திமுக இங்க இருக்கிற திமுக நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்றவங்க என்ன பண்ணணும், வலுவான வேட்பாளர் இங்கே போடணும்.
இது அறநிலை.
புதுமுக வேட்பாளரை ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு அவங்களுக்கான வெற்றியை தேடி தர்றதுக்கான வேலையை தான் திமுக செய்யுது. எப்போதுமே இந்த வேலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து இந்த வேலையை செய்யுது. ஏற்கனவே ஐந்து வருடம் வந்து அந்த பாஜக ஆட்சியை வந்து நிலைநிறுத்தினது வந்து பிஜேபி பிஜேபி ஆட்சியை வந்து நிலைநிறுத்தினது இந்த திமுக தான். அதுக்கப்புறம் இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை அடிப்படையாக அவங்க முன் வச்சு இல்லை நாங்கள் வந்து சிறுபான்மையரோட வந்து நாங்கள் தான் காவலன் காவலன் அவங்க சொல்றாங்களே தவிர, ஆனால் வந்து முழுக்க முழுக்க அவங்க இந்துத்துவ கொள்கையை உள் வாங்கி தான் வேலை செய்யறாங்க. இங்கே திராவிட சித்தாந்தம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க சொல்ற திராவிட சந்த சித்தாந்தமும் அழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே பிஜேபி கால் ஊனிட்டான், அதுக்கு திமுக தான் இங்கே காரணம். நீ வர்ற காலத்துல வந்து நாம் தமிழர் கட்சி மேல வந்து இந்த நாட்டுக்கு இந்த இந்த பாசிச பாஜக ஒழிச்சாத தவிர திமுக நம்பி ஒரு நாளும் நாம் இந்த மக்கள் இந்த சிறுபான்மை மக்கள் போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும்.
இல்ல, இந்த சிறு சிறு கட்சிகள்லாம் வந்து பிஜேபி கூட போய் சமரசம் செஞ்சுக்கிட்டு கூட்டணி சேர்ந்துடுறாங்க. நீங்க மட்டும் தனித்து நின்றுட்டு இருக்கீங்களே, உங்களை அது பெரிய லெவலில் ஓட்டு வங்கியை பாதிக்காதா? இல்ல உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு அது தடையா இருக்காதா?
இல்லை, அப்படி இல்லைங்க. நாங்கள் ஒரு கொள்கையோட இந்த அரசியலை முன்னெடுக்கிறோம். மற்றவங்க மாதிரி வந்து கூட்டணி போயிட்டு கொள்கை அடவு வைக்கிற கட்சி இது கிடையாது. நாங்கள் வந்து ஒரு தனித்துவத்தோட மக்களுக்கான எதிர்காலத்தை முன் வச்சு போறோம். அதுல நாங்கள் ஒரு காலம் நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம். எங்க உயிரே போனாலும் அதுல நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம். எங்களோட நோக்கம் நிறைவேற வரையும் அது வந்து நாங்கள் தனித்து தான் களமாடுவோம். அதுக்கு எங்க அண்ணன் சி செந்தமிழ் சீமானை முழுமையாக நாங்கள் நம்பி இருக்கிறோம். அது ஒரு காலம் நாங்கள் வந்து இதே மாதிரி இன்னைக்கு எப்படி தனித்து நிற்கிறோமோ அது மாதிரி தனிச்சின்னு ஒரு பேராற்றலாக உருவாகி இந்த மக்களுக்கான நல நலன் சார்ந்த இதையும் இந்த மக்களோட அடி அடிப்படை வாழ்வாதாரத்தை மாத்துறதுக்கான எல்லா முயற்சியும் நாங்கள் செய்வோம்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா நாம் தமிழர் கட்சி மேல நிறைய தடைகளை அடுத்தடுத்து மத்திய அரசோ அல்லது தன்னாட்சி அதிகாரம் அமைக்கக்கூடிய அந்த அமைப்புகளை போட்டு தொடுத்துட்டு இருக்கும்போது இளைஞர்கள் அதை நோக்கி வர்றவங்க வந்து செதறி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுக்கு நான் சேஃபா இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துக்கு போயிட்டேன்னா எனக்கு அதுல அது கிடைக்குது. இந்த கட்சியில ரொம்ப நாளா இருந்து இந்த மாதிரி ஒன்று இடி ரைடு வர்றது மாதிரியோ இல்லை சின்ன சின்ன அச்சுறுத்தல்களோ இருக்கும்போது செதறி போறதுக்கு அந்த ஓட்டுகள்லாம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை. இங்கே வந்து இந்த அரசாங்கமே திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா போதைப் பொருள் வந்து ஊக்குவிக்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கு. சாராயம் இருக்கட்டும், கஞ்சாவா இருக்கட்டும், தமிழ்நாடு அதிகபட்சமாக ஆயிடுச்சு. அதுல ஒரு சில இளைஞர்கள் வந்து அந்த கஞ்சாவுக்கும் போதைக்கு அடிமையானவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சுய சிந்தனை இல்லாம யாருக்கு ஓட்டு போடணும், யாரை தேர்ந்தெடுக்கணும் ஒரு சுய சுய சிந்தனை இல்லாம என்ன பண்றாங்கன்னா ஒரு சாதி பக்கமோ ஒரு மதத்து பக்கமோ இல்லை வந்து இந்த மாதிரி பணம் காசு கொடுக்குற க கட்சி பக்கமோ போய் நிற்கிறாங்க. அது தர்மம் கிடையாது. நம்ம ஒரு நோக்கம் இருக்குன்னா நம்ம மக்களுக்கான இங்கே வாழ்வாதாரத்தை நம்ம மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஒரு சிந்தனை மக்களுக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்ற இளைஞர்கள் கண்டிப்பா வேற நோ எந்த கட்சியை நோக்கி சிறந்து ஓட மாட்டாங்க. அதுல ஒரு சில பேர் போனாலும் அவங்க அங்கே போய் அந்த சுய சிந்தனை அவங்களுக்கு வந்துருச்சுன்னா மீண்டும் நாம் தமிழர் நோக்கி தான் வருவாங்க. அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. வர்ற இளைஞர் எல்லாமே நாம் தமிழர் நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க. இங்க உண்மையான அரசியலை நாம் தமிழர் தான் செய்யுது. மீதி எல்லாமே பண அரசியலையும், அதாவது கூட்டணி கூட்ட கூட்டணி அரசியல் பேர்ல இங்க வந்து மக்களை அடமான வச்சு இங்க வந்து நச்சு தொழிற்சாலையும் மக்களை பாதிக்கிற வகையான வந்து அரசியலை தான் இந்த திமுக அரசும் பிஜேபி அரசும் முன்னாள் ஆண்ட தி அதிமுக அரசும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா இந்த மண்ணோட மக்கள் நலம் சார்ந்து எல்லாத்தையும் மக்களோட நலனுக்காக தான் செய்வோம்.
சமீபத்துல வந்து தமிழ்நாடு அல்லது குறிப்பா வந்து கடலோர மாவட்டங்கள்ல வந்து அதிகமான போதைப் பொருள் வந்து உள்ள புழங்குறதா செய்திகள் வருது. இளைஞர்கள் அதனால வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்கிற ஒரு கருத்து நிலவுது. ஆஹ் உண்மையிலுமே வந்து அப்படி ஒரு இது இருக்கிறதுனால ஆஹ் இளைஞர்கள் அதை நோக்கி போறாங்களா? அப்படி ஒரு சம்பவம் நடக்குதா?
இப்போ நடைமுறையில் என்னன்னா, அந்த ராமநாதபுரம் மாவட்டம் அந்த கிழக்கு கடற்கரை சாலையில தான் இந்த போதைப் பொருளுங்கிறது அதிகமான உற்பத்தி கொண்டு வந்து கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இருக்கு. இப்போ நடைமுறை ஒரு முந்தா நாள் இது பங்குனி உத்தரத்துக்கு அன்னைக்கு நைட்டு கஞ்சாவை போட்டு பன்னெண்டு மணிக்கு வீடு பூந்து அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு போதையோட ஆணவம் அதிகமாகி போயிடுச்சு.
இல்ல அப்ப இது வந்து ஆளும் கட்சியை வந்து கண்டுக்காம விடுதா, இல்ல அவங்களே இந்த மாதிரி?
பன்னெண்டு மணிக்கு இன்ஸ்பெக்டருக்கு நான் கால் பண்ணேன். பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போதையை போட்டு கஞ்சாவை போட்டு பன்னெண்டு மணிக்கு நான் கட்டுமாடியில் இருக்கேன், ஸ்டேஷன்லேருந்து ஆள் போனால் ஒரு மணிக்கு ஆள் வருது. அப்போ ஒரு மணிக்கு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு, அது ஆதாரம் கூட என்கிட்ட இருக்கு. அப்படி வந்து நடைமுறையில் இந்த கோட்டைப்பட்டினம் கோட்டைப்பட்டினத்தில் அதிகமான கஞ்சா உற்பத்தி, கஞ்சாவோட தலைநகரம் மாதிரி ஆயிரும் போல.
இல்ல அப்ப அந்த கஞ்சா வந்து ரொம்ப சிறு சிறு கிராமங்கள், நகரங்கள், ஊர்கள் வரைக்கும் விற்பனைக்கு வந்துருச்சா?
ஆமா, வந்தனால தானே இந்த நிலைமையில இருக்கு. இந்த இதெல்லாம் மாத்தணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சாதான் மக்கள் வந்து ஏதாவது முன்னேற்றம் அடையும். இல்லைன்னா இப்படித்தான் ஆகும். இல்லை இதை மாற்றவே முடியாது.
இல்ல தமிழ்நாட்டுல அப்ப சட்டம் ஒழுங்கு வந்து இது இதெல்லாம் அனுமதிக்குதா?
ரொம்ப சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்குலைஞ்சு போச்சு. இதை நடைமுறைக்கு மாத்தணும்னா நாம் தமிழர் மாதிரி ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும். அது வந்து வந்தாதான்,
இல்ல இப்ப நீங்க அதையும் மீறி போய் கொடுத்தா அந்த மாதிரி தெரிஞ்ச இடங்கள்ல ஆக்ஷன் சரியா உடனே எடுக்கிறாங்களா, இல்ல அது கண்டுக்காம அப்படியே கடத்தி விட்டு போறாங்களா, எப்படி?
கண்டுகிட்டாதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வராது. கண்டுக்கிறாம போறனால தான் நடைமுறையே இல்லையே. இப்போ கஞ்சா சப்போர்ட் கடல் ஓரத்துல நாங்க இது ப இருக்கிற ஊர் எல்லாமே கடல் பக்கத்துல தான். கடலுக்கு அன்றாட தொழிலே நாங்கள் கடலுக்கு போறதுதான். கடலுக்கு போயிட்டு வரும்போது எங்களுக்கு தெரியுது, இது புதுக்கோட்டை மாவட்டம் அந்த கோட்டைப்பட்டினம் ஜெகதாப்பட்டினம் இந்த ஏரியாவில் தான் அவங்க கஞ்சாவே பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க பிடிச்சாலுமே ட்ரோன் கேமரா வரையும் லைன்ல இருக்கு. அந்த ட்ரோன் கேமரா இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. நடைமுறை நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் மாத்துறதுக்கு வா வாய்ப்பே இல்லை. இந்த மது போதையெல்லாம் கொஞ்சம் ஒழிக்கணும்னா கொஞ்சம் டிஸ்ட்ரிக்ட்ல இதெல்லாம் பார்த்து பண்ணணும். புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டரும் சரி, இங்கே ராம்நாடு மாவட்ட கலெக்டரும் இதெல்லாம் வந்து பார்த்து இதெல்லாம் சரி பண்ணணும். அதிகமான இந்த கடற்கரையில தான் இந்த கடற்கரையிலேருந்து சிலோனுக்கு போகிறது வர்றது இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கண்காணிப்பு கொஞ்சம் கூ அதிகப்படுத்தணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
இந்த தொகுதியில வந்து முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவில் இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கேண்டிடேட்டா பார்க்கப்படுறாரு. ஏன்னா அவர் தெரிஞ்ச பிரபலமானவர். அதை எதிர்த்து உங்க கட்சியில வந்து நீங்க பிரச்சாரம் பண்ணி வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கு? உங்களால அதை தாண்டி போயிட முடியுமா? பணபலத்துக்கு முன்னாடி உங்களுடைய கொள்கையை கொண்டு போய் சேர்த்து ஓட்டு வாங்கி வாங்கிட முடியுமா அப்படின்னு நம்புறீங்களா?
நிச்சயமாக நம்புகிறோம். ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலே நம்ம அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி சார்பாக இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து வேட்பாளராக நின்றுருக்காப்புல. புதுக்கோட்டை மாவட்டத்திலே அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் மட்டும்தான் அதிகமான உறுப்பினர் எண்ணிக்கை. அப்படி இருக்கும்போது அடுத்த வெற்றிக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கான களப்பணியை கண்டிப்பாக செய்வோம். சின்ன வந்தோடனே கண்டிப்பாக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். ஒரே நாளில் கூட சேர்ப்போம் கொண்டு போய். கண்டிப்பாக இந்த தொகுதியை வந்து திருமதி சந்திரபிரபா அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பாக நாங்கள் அமைச்சு கொடுப்போம். கொண்டு போய் வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்தி எல்லா ஊர்களையும் எல்லா ஊராட்சியிலையும் கொண்டு போய் அறிமுகப்படுத்தி களப்பணியை கண்டிப்பாக சிறப்பாக செய்வோம். வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு வந்து தனியாக தேவையில்லை. அவங்க வந்து அவங்களோட அப்பா ஜெயபாலை வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதனால அவங்களுக்கு அதிகமான அறிமுகம் தேவையில்லை. அவங்க வந்து மருத்துவராக இருக்காங்க, பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் இருக்காங்க.
ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து பல்வேறு நலத்திட்டங்கள், அதாவது பெட்ரோல் விலையை குறைப்பேன், கேஸ் விலையை குறைப்பேன்னு சொல்லி நிறையா திட்டங்களை கொடுத்துருக்குறாங்க. அதை சில பேர் வந்து கேள்விக்குறியா கேள்வி பண்ணாலும் அது அது மாதிரி திட்டங்கள் சரியா இருக்குமா? இல்லை உங்களுடைய கட்சி வந்து என்ன மாதிரி நலத்திட்டங்கள் வந்தால் அது மாதிரி செய்யறது மாதிரி என்ன மாதிரி திட்டங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து செய்றீங்க?
நாம் தமிழர் அதாவது ஆட்சி வரைவில் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நம்ம வந்து ஆட்சி வரைவு கொடுத்துட்டோம். இப்போ பெட்ரோல் விலை டீசல் விலையெல்லாம் அதை பற்றி பேசுனீங்க. அதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் செய்ய முடியும். எல்லாரும் வந்துட்டு சாத்தியமா அப்படின்னு கேட்குறாங்க. எது ஒன்றும் சாத்தியத்திலேருந்து பிறக்குது, தேவையிலேருந்து தான் பிறக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக செய்வோம். அதற்கான ஆட்சி வரையறை வரையறையிலே கொடுத்துருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே கொடுத்துருக்கோம்.
நீங்க ஒரு வழக்கறிஞரா இந்த தொகுதி வந்து ராமநாதபுரம் தொகுதியில வேட்புமனு தாக்கல் பண்ணவர்கள்ட்ட அது சரியான முறையில அணுகுமுறை கரெக்டா பண்றாங்களா, இல்ல கட்சிக்கு கட்சி வேறுபாடு இருக்கா, இல்ல மத்தியில இருக்கக்கூடிய அரசு அதிகாரத்துல இருக்கிறதுனால அந்த வேறுபாடு இருக்கா, எப்படி அதை பாக்குறீங்க உங்களுடைய இதுல?
இந்தியா ஃபுல்லாக தேர்தல் நடக்குது. இந்தியாவில் எந்தெந்த கட்டத்தில் எப்படி எப்படி தேர்தல் நடக்குதுன்னு ஒரு விதிமுறை விட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய இருபத்தி ஒம்பது அடுத்த மாதம் தேர்தல் நினைக்கிறேன். அதுக்கான வேட்புமனு வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. எப்படி நடக்குதுன்னா, ஆளுங்கட்சிக்கு ஒரு ஒரு வழிமுறையும், அதே மாதிரி எதிர்கட்சிக்கு ஒரு வழிமுறையும், அதே மாதிரி மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு வழிமுறைகளும், அதே மாதிரி வாக்கு அடிப்படையில் அதே மாதிரி சிறிய சிறிய லெட்டர் பேடு கட்சிகளுக்கு ஒரு வழிமுறையும், அதே மாதிரி சுயேட்சையா நிற்கக்கூடியவர்களுக்கு தனியாக ஒரு வழிமுறைகளும் நடக்குது. எப்படின்னா ஜனநாயக படுகொலை நடக்குது. சொல்ல போனால் எப்படின்னா, நேற்று வரை வந்து பன்னீர்செல்வம் எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் வந்தாப்புல ஹெலிபேட்லாம் வந்து இறங்கினாப்புல. இறங்கிட்டு வந்தாப்புல அவரோட வண்டி எல்லாமே உள்ளே தான் போணுச்சு ஃபுல்லாக. நூறு மீட்ரு அதை ஃபாலோ பண்ணலை க கரெக்டாக. அதே மாதிரி இப்போ கரண்டாக இருக்க எம்பி நவாஸ்கனி சார் அவரும் வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து அமைச்சர்களும் வந்தாங்க. அவங்களுக்கு கார் வந்து ஃபுல்லாகவே உள்ள அலோட் பண்ணாங்க. அதே மாதிரி மக்களையும் அலோட் பண்ணாங்க. அதே மாதிரி முன்னாள் எம்பி அன்வராஜா சார் அவங்களும் வந்தாங்க. அவங்களோட தொண்டர்களும் சேர்ந்து ஒரு ஒரு ஆயிரத்திற்கும் மேலே உள்ளே வந்தாங்க நூறு மீட்டருக்கு இதுன்னு. ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்தாங்க. வந்து அவங்க கண்ணியமான முறையில் போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் கொடுக்காம தான் வந்தாங்க. நேற்று வந்தது தெரியும் எவ்வளோ போக்குவரத்து டிராஃபிக் ஆனிச்சு, மக்களுக்கு இடையூறு எவ்வளோ நடந்துச்சுட்டு. இன்னைக்கு கண்ணியமான முறையில் நாம் தமிழர் கட்சி வா வாகனங்கள் அப்படி அடுக்கடுக்காக வந்தாங்க. வந்து அதே மாதிரி கோர்ட்டும் இருக்குது உள்ள, அதே மாதிரி கலெக்டர் அலுவலகம் இருக்குது, அதே மாதிரி மக்கள் பணிக்கு நிறையா திட்டங்கள், அதே மாதிரி காவல் நிலையம் ஒரே இடத்துல இருக்குது. நேற்று வந்து எல்லாத்தையும் தாண்டி தான் உள்ளே வந்து எல்லா கட்சியும் ஒன்றா நின்று ஒரு ஒரு மக்களிடையே ஒரு ஒரு இரைச்சலான ச ஒரு இதுதான் நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தா கண்ணியமான முறையில் கவர்மெண்ட் என்ன வழிமுறை சொன்னிச்சோ நாம் தமிழர் கட்சியாவே பின்பற்றி அதை வந்து ஃபாலோ பண்ணி இருந்தாங்க. ஆனால் என்ன இங்கே மக்களுக்கு வந்து இது விழிப்புணர்வு வந்து என்ன வேணும்னா, இதுலேயே ஒழுக்கத்தை யார் கடைபிடிக்கிறா? திராவிட கட்சிகளுக்கு திராவிட அரசியலுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன வித்தியாசம், மக்களிடையே எப்படி ஒரு நல்ல பண்புகளை கொண்டு போறாங்க, அதை வந்து நம்ம இதிலேயே பார்த்துக்கலாம் அந்த ஒழுக்கமான முறையில். ஏன்னா அண்ணனோட தம்பிகள்லாம் என்ன செய்யறாங்க, அண்ணன் சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆனால் வந்து நம்ம ஒரு இடத்துல ஒரு கட்சி மீட்டிங் நடத்தாலே அந்த பேப்பர் நெகிழித்தாள்களை க்ளீன் பண்ண, அதே மாதிரி தான் இன்னைக்கு இதுக்கு வேட்புமனு தாக்கலுக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. ஏன்னா உள்ளதான் இருக்கு, நூறு மீட்டர் தான் அலோடு. கோர்ட்டுக்கு போறவங்க கூட போக முடியாத சூழ்நிலை வந்துருச்சு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சினால. ஏன்னா எல்லாரும் பின் பின்தொடர்ந்து வந்தனால. ஆனா நேற்று அப்படி இல்லை, யார் எந்த கட்சின்னே தெரியல. மது அருந்தியவர்களும் உள்ள இருந்தாங்க, மது அருந்தாதவர்களும் உள்ள இருந்தாங்க, எல்லாரும் கரை வேட்டிகள் கரை துண்டுகளோட தான் உள்ள இருந்தாங்க. ஆறு பேர் தான் அலோடுன்னு சொன்னாங்க, அஞ்சு பேருண்டு. அவங்கள தவிர்த்து உள்ள போய் நின்றாங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமா நாம் தமிழர் கட்சி இருக்கு. வேற எதுவும் கேட்கணுமா?
தேர்தல் வந்து நடந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் கழிச்சு தான் ஓட்டு எண்ணப்படுதுங்கிறது நீங்க தெரிஞ்சாதான் செய்தி.
ஆமா,
அது சரியான முறையில ஒரு ஒரு வழக்கறிஞரா ஒரு மக்களுக்கு அது சரியான ஒரு செய்தியா இருக்கா? அது சரியா தான் அது செஞ்சிருக்காங்களா?
இது என்னை பொறுத்தவரை என்னன்னா, இது வந்து எந்தெந்த நாடோ வந்து ஒரே நாள்ல தேர்தல் நடத்தி அடுத்த நாள்லயே வந்து பேப்பர் முறையில் உள்ளதெல்லாம் ஒரு ரிசல்ட்டை விடுறாங்க. இது டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா சொல்ல தேவையில்லை. மோடிஜி இருக்கிறாரு, டிஜிட்டல் இந்தியா கொண்டு வந்திருக்காப்புல. நினைச்சாருன்னு நாளைக்கே ரிசல்ட்டை கொடுக்கலாம். நாற்பது நாள் அவருக்கான ரிசல்ட்டை கொடுக்கலாம்னு அவர் எதிர்பார்க்கிறார். வேலை.
சில அரசியல் விமர்சகர்கள் சொல்ற கூற்று என்னன்னா, அடுத்த முறை மோடி வந்து பிரைம் மினிஸ்டரா வந்துட்டா வருங்காலத்துல வந்து இந்தியாவில தேர்தலுங்கிறதே ஒண்ணு இல்லாம போயிடும், அதே மாதிரி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனுடைய பார்வை எப்படி உங்களுடைய?
நாங்கள் இப்போ சட்டக்கல்லூரி படிக்கிறோம். எங்களுக்கே இப்போ வந்து இந்திய தண்டனை சட்டம் எல்லாத்தையும் வந்து இன்னும் பேர் மாற்றிட்டாங்களாம், எங்களுக்கு தெரியல. இந்த செமஸ்டரோட முடியுது. அதே மாதிரி ப்ராக்டிக்ஸ் போயிருக்கோம். அதே மாதிரி ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் என்ன நடக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. இறைவன் கையில் தான் இருக்குது.
இல்ல, அது சாத்தியப்படுமா? ஒரு இளைஞர்களா, ஒரு இளைஞனா ஒரு வா- வாக்களிக்கக்கூடிய ஒரு
ஒரே தேர்தல் ஒரே இது வந்தா மக்களிடையே குழப்பம் வரும். யார் ஊராட்சி தலைவருக்கு நிற்கிறாரு, யார் எம்எல்ஏக்கு நிற்கிறாங்க, யாருண்டு அந்த சூழ்நிலையில யாரு வந்து பயன்படுத்திக்கிறவா, யார் இதில் பயன்பட போறான்னு நல்லா தெரியுது. மத்தியில் உள்ளவங்க பயன்படுவாங்க. ஏன்னா லோக்கல்ல ஒருத்தவங்க நிற்பாங்க, எம்எல்ஏக்கு அடுத்து ஒருத்தவங்க நிற்பாங்க, அடுத்து எம்பிக்கு ஒருத்தவங்க நிற்பாங்க. அப்போ மக்களிடையே வந்து புரிதல் கம்மியாகும். யாருன்னா ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு விதமான நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. மக்களுக்கு தேவை அந்த இடத்துல மக்களுக்கு பணிகளை செய்யக்கூடியவங்க. அப்போ அந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும்னு தனித்தனியாக வச்சாதான் தெரியும். ஒரு வீட்டுக்குள்ள ஒவ்வொரு ரூம் வச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஒரே ரூம்ல போய் எல்லாம் இருங்கன்னு சொன்னா சாத்தியமா? அது நடைமுறை சாத்தியம் இல்லை. அதனால சாத்தியம் இல்லாத கூறு தான். அது வந்து நல்ல முறை இல்லை என்னை பொறுத்தவரையும்.